முஸ்லிம் அல்லாதவர்களை இந்த வக்ஃப் வாரியத்தில் நியமிக்க கூடாது, அதுக்கு தடை ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, எந்த வக்ஃப் சொத்தையும் ஆக்கிரமிப்பு, இது வக்ஃப் சொத்து இல்லை என்று எந்த ஒன்றிய அரசோ மாநில அரசுகளோ டிக்ளரேஷன் பண்ணக்கூடாது, அதை அறிவிக்க கூடாது, பழைய நிலையே தொடரும்.
ஓகே.
இந்த துஷார் மேத்தா சொலிசிட்டர் ஜெனரல் வந்து அவர் என்ன வந்து முழு சங்கியா இருப்பார் நாங்க எதிர்பார்க்கல. அவர் அப்படியே அமித்ஷா பேசினா அப்படின்னு அந்த மாதிரி பேசினாருங்க. நீதிமன்றத்துல என்ன சொன்னாரு? நீதியரசர் அவர்களே, நீங்க இந்த வழக்கை விசாரிக்க முடியாம போனோம். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எவ்வளவு திமிரான வாதம்.
ஓ,
அதனாலதான் வந்து சஞ்சய் கண்ணா வந்து கொந்தளிச்சிட்டாப்ல.
மிரட்டலா? என்ன சொல்றீங்க? மிரட்டுற மாதிரி இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இருக்குது.
ஆமா, நீங்கள் வந்து விசாரிக்க கூடாது. அப்ப வந்து சொல்றாரு, நாங்கள் 3 பேர் நீதிபதிகள் இருக்கிறோம். இன்னைக்கு பதில் சொன்னாங்க, நீங்க சட்டம் நிறைவேற்றலாம், ஆனால் அந்த சட்டம் அன்கான்ஸ்டிடியூஷன், கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று எங்கள்கிட்ட வழக்கு வறுமையானால் நாங்கள் விசாரிப்போம், அது நாங்கள் தீர்வு சொல்லுவோம் என்று சொல்லிவிட்டு நீங்க எப்படி 2 பேரை வந்து இஸ்லாமிய அல்லாதவர்களை எப்படி வக்ஃபு போர்டுல போடலாம்?
குறிப்பாக திமுக வழக்கறிஞர் வில்சன் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பல்வேறு தகவல்களை விவரிக்கிறாரு. முதல்ல வந்து திமுக தான் முதல் முதலாக வழக்கு தொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதுல வில்சன் சொல்லக்கூடிய விஷயங்களும் நீதிபதி சொல்லக்கூடிய விஷயங்களும் எந்த அளவுக்கு ஒத்து போகிறது?
நீதிமன்ற விசாரணைக்கு இருக்கும் வரை இந்த வக்ஃப் உள்ள சொத்துக்கள் எந்த விதத்திலும் தலையீடு இருக்காது. அதே போல இந்த வக்ஃப் வாரியங்கள் மற்றும் வக்ஃப் கவுன்சில் இதில் எந்தவித மாற்றங்களையும் தாங்கள் செய்ய போவதில்லை என்று நீதிமன்றத்தில் உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள்.
திமுகவுடைய பெட்டிஷன் அதுதான். என்ன சொல்றாங்கன்னா, செக்ஷன் 3C புதுசா போட்டிருக்கிறாங்க. Any government property identified or declared as a waqf property whether before or after the commencement of this law cannot be deemed as a waqf property.
இது உண்மையிலே இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தால் போடப்பட்ட இந்த வழக்கில் அவர்களுக்கு ஒரு நல்ல உத்தரவு நீதிமன்றம் என்று வழங்கியுள்ளது.
தாவேக்காவுடைய பெட்டிஷன் வந்தது. அவர்களும் வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க பெட்டிஷனை போட்டுருந்தாங்க, உண்மைதான். இதை நம்ம வந்து கட்சி பாகுபாடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பார்த்தா பவர்ஃபுல் பெட்டிஷன் யாருன்னா அசதுதீன் ஓவைசி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வக்ஃபு வாரிய திருத்த சட்டங்கிறது இந்தியா முழுக்க பேசும் பொருளாகி பல இடங்களில் கலவரமாகி பாத்தீங்கன்னா பெரிய சர்ச்சைக்குள்ளானது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட வழக்குகள் திமுக உட்பட எல்லா கட்சிகளும் போட்ட வழக்குகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கிதான் நான் கருத நினைக்கிறேன். காரணம், இடைக்கால தடை விதித்திருக்குது பல்வேறு விஷயங்களுக்கு. என்னெல்லாம் நடந்தது, எப்படி பாக்குறீங்க?
சொத்துக்களை திருடுவதற்காக ஒரு சட்டம் இயற்றியது. இது வக்குபு திருத்த சட்டம் அல்ல, வக்குபு திருட்டு சட்டம். இந்த சட்டத்தை வங்காள விரிகுடா கடலிலே வீசி எறிவோம் என்று இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயக சக்தியிலும் பாஜக கூட்டணியை தவிர்த்து அத்தனை பேரும் களமிறங்கினாங்க. அவர்களுக்கு வந்து ஆறுதல் அளிக்கும் முகமாக இல்லை, நாங்கள் இந்தியாவுல வந்து நீதிமன்றம் இன்னும் உயிரோட தான் இருக்கு, நீதி சாகவில்லை, நாங்க ரஞ்சன் கோகோய் இல்ல, நான் சஞ்சீவ் கண்ணா என்பதை நிரூபித்திருக்கிறார் இன்றைக்கு உச்ச நீதிமன்ற நீதியரசர். அப்ப மிகப்பெரிய ஒரு ஆறுதல். அங்க இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்களாக இருக்கக்கூடிய 5 விஷயங்களை மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் எடுத்துரைக்க எடுத்துரைக்க அதை உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் துஷார் மேத்தா அவர்களை நோக்கி கிடுக்குப்புடி கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். நேற்றிலேருந்து கேட்டார். நேற்று என்ன சொன்னாரு துஷார் மேத்தா? கிடுக்குப்புடி கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம திணறி திக்கு முக்காடி ஒரு நாள் டைம் கேட்டார். சரி, இன்னைக்கு பதில் சொல்வாருன்னு பார்த்தோம்னா எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் ஒரு வாரம் டைம் வேணும்னு கேட்டார். அப்ப நிலைமையை சுதாரித்துக் கொண்ட நீதியரசர்கள் சஞ்சய் குமார், விஸ்வநாதன், நீதியரசர் விஸ்வநாதன், சஞ்சீவ் கண்ணா, அதாவது தலைமை நீதிபதி, ட்ரை டிவிஷனல் பெஞ்சு தானே, அவங்க வந்து ஒட்டு மொத்தமா இதுக்கு தடை, இனி வக்குபு சொத்தை நீ என்ன செய்யக்கூடாது, அபகரிக்க முடியாது, இருக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன்ஸ் பழைய நிலையே தொடரும், புதிதாக மெம்பரை நீ சேர்க்க முடியாது என்றெல்லாம் ஒரு 5 அம்சங்களை சொல்லி இதுக்கு 8 மனுக்கள் தான் வந்து விசாரிக்க முடிந்தது. இந்த 10 மனுக்கள்ல இருக்கக்கூடிய அந்த வாதங்களையே இந்த இடைக்கால தடைக்கு போதுமானதாக இருந்திருக்கிறது. மே மாசம் 5ஆம் தேதி இன்னும் பல பெட்டிஷன் விசாரிக்க வேண்டியிருக்குது. அதுல முக்கியமா இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் மொஹியா மொய்த்ரா அவங்களுடைய பெட்டிஷன், அசதுதீன் உவைசி போட்ட பெட்டிஷன்ஸ், அது போல கேரளா ஜமியத்துல் உலமாவுடைய அந்த மனுக்கள் எல்லாம் விசாரிக்க வேண்டியிருக்கு. அவங்க எல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது இடைக்கால தடையில ஒட்டு மொத்தமா கேன்சல் பண்ணணும், இந்த சட்டமே அன்கான்ஸ்டியூஷனு, இந்திய அரசியல் சட்டத்துக்கு ஏர் எதிரானது என்பதெல்லாம் சுட்டி காட்டிருக்காரு. முத்தாய்ப்பாக இன்றைக்கு வந்த வழக்கு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்தவங்க, குறிப்பா முத்தாய்ப்பாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவருடைய வாதங்கள்லாம் மிக திறமையா இருந்தது. எங்களுடைய பெட்டிஷனும் அளவாயிடுச்சு, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பெட்டிஷனும்.
அப்ப இது வந்து ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம்தான், எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். இது இடைக்கால தடை என்று நின்று விடாமல், பாபர் மசூதி விஷயத்துல இப்படிதான் சொன்னாங்க, அதை அவங்க அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாபர் மசூதி விஷயத்துல பாபர் வந்து கோயிலை உடைத்து விட்டு பள்ளிவாசல் கட்டினார் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதை நிரூபிக்கவில்லை. எந்த கோயிலையும் உடைத்து விட்டு பள்ளிவாசல் கட்டப்படவில்லை. இருந்தாலும் ராமர் என் கணவனை வந்து சொன்னாரு, அதிகமான இந்திய மக்கள் ராமர் வந்து அங்கேதான் பிறந்தார் என்று நம்புகிறார்கள். எனவே நம்பிக்கையின் அடிப்படையில இது ராமர் கோவில் தான், இது ஏதோ வந்து வக்குப் சட்டம் இஸ்லாமியர்களுடைய மேட்டர் இல்ல, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு.
இல்ல, இப்ப இதுல வந்து இன்னொரு விஷயம், கிட்டத்தட்ட 10 வழக்கு தான், 10 மனுக்கள் தான் விசாரிக்கப்பட்டதா சொல்றீங்க. கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட வழக்குகளை பாக்குறோம். குறிப்பாக திமுக வழக்கறிஞர் வில்சன் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பல்வேறு தகவல்களை விவரிக்கிறாரு. முதல்ல வந்து திமுக தான் முதல் முதலாக வழக்கு தொடுத்ததுன்னு நினைக்கிறேன். அதுல வில்சன் சொல்லக்கூடிய விஷயங்களும் நீதிபதி சொல்லக்கூடிய விஷயங்களும் எந்த அளவுக்கு ஒத்து போகிறது, எந்தெந்த பிரிவுகளை வந்து தடை செய்திருக்கிறார்கள், இடைக்கால தடை செய்திருக்கு எதற்கு?
ஆக்சுவலா வந்து ரெண்டு விஷயம்தான். மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்களும் அப்படி விவாதங்களும் ஒரு இடத்துல வந்து கோயின்சைட் ஆயிடுச்சு. திமுகவுடைய பெட்டிஷன் அதுதான். என்ன சொல்றாங்கன்னா, செக்ஷன் 3C புதுசா போட்டிருக்கிறாங்க. Any government property identified or declared as a Waqf property whether before or after the commencement of this law cannot be deemed as a Waqf property. இதுதான் வந்து அந்த வக்குபுடைய சட்டத்துல உள்ளது. என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்க எந்த விதமான அரசாங்க சொத்தும், ஏதாவது ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு சொத்து வக்குபு சொத்து என்று அங்க வந்து குறிப்பிட கருதப்படாது. இனி அந்த சொத்து வக்குப் சொத்தாக கருதப்படாது. அது யார் வந்து சொல்லணும்? சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித் தலைவர் தான் இந்த சொத்தை பற்றி NOC வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டாங்க இல்லையா? இதை வந்து திமுக வந்து எதிர்த்துச்சு, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். அப்போ வழக்கறிஞர் வில்சனுடைய அந்த பெட்டிஷன்ல குறிப்பா திமுகவுடைய மனுவில் ஆர்டிகிள் 300 பத்தி சொல்லியிருந்தாங்க. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஆர்டிகிள் 300 அது என்ன சொல்லுது? இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு சொத்து பிரச்சனை வருந்தாங்க, உங்க வீடு வந்து எனக்கு சொந்தம் நான் சொல்றேன், நான் கோர்ட்டுக்கு போறேன், நீங்களும் வந்து நீதிமன்றத்துக்கு வருகிறீர்கள். நீதியரசர் என்ன கேட்பாரு? உன் டாக்குமெண்ட் என்னன்னு கேட்பாரு. என்கிட்ட ஏன் டாக்குமெண்ட் என்னன்னு கேட்பாரு. ரெண்டு பேருடைய அந்த அந்த ஆவணங்களையும் சரி பார்த்து கொண்டு நம்ம ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்பார், ரெண்டு தரப்பு சாட்சிகளையும் விசாரிக்கப்படும், இறுதியா தீர்ப்பு சொல்லுவாங்க. இதுதான் நடைமுறை. அது வரைக்கும் 5 வருஷம் 10 வருஷம் வழக்கு போகும். அது வரை நீங்க தானே உங்க வீட்டுல இருப்பீங்க. தீர்ப்பு வர வர தீர்ப்பு வந்த பிறகுதான் யாருக்கு சொந்தம் என்று ஸ்டேட்டஸ்கோ.
ஆமா.
ஆனால் இது என்ன சொல்லுது? இந்த வக்குப் சட்டம் என்ன சொல்கிறது?
ஏதாவது ஒரு government property, any government property identified or declare as a Waqf property, whether after or before the commencement of this law, cannot be deemed as a Waqf property. ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, அதை யாராவது பெட்டிஷன் போட்டாங்கன்னா அது வக்ஃப் சொத்தாக கருதப்படாது. அது எப்படி கருதப்படாம போகும்? வக்ஃப் ட்ரிபுனலுடைய தீர்ப்பு இறுதி கிடையாது. யார் இறுதி என்று சொன்னார்? அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் வந்து திமுக தரப்புல எழுப்பப்பட்டது. அது போல மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வந்து ஆதாரத்தை போல அடுக்கிக் கொண்டே வந்தார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்கிறார், நீங்க இந்த வக்ஃப் ஆக்ட எப்படி சொல்லியிருக்கீங்க? வக்ஃப் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் சொல்லி சொல்றாங்கல்ல, யூனிஃபைட் வக்ஃப் மேனேஜ்மெண்ட், அது எப்படி பண்ணா எம்பவர் எஃபிஷியன்சி டெவலப்மெண்டா வக்ஃப் போர்டை வந்து நாங்க வந்து யூனிஃபை பண்றோம், ஒருங்கிணைக்கிறோம், அதுக்கு நாங்க சக்தி படுத்துகிறோம், வளப்படுத்துகிறோம், அதை வந்து வளர்க்கிறோம். எங்க வளர்க்கிறீங்க? 5 வருடம் மொத்தம் வந்து என்ன செய்யணுமா? இஸ்லாமியர் தன்னுடைய பள்ளி வாயிலுக்கோ மதரசாவுக்கோ தன்னுடைய சொத்தை, தன் உழைப்பில் வந்த சொத்தை தானமாக வழங்குவதாக இருந்தால் 5 வருடங்கள் அவர் இஸ்லாமியராக இருக்க வேண்டும், குறைஞ்சது அவர் நிரூபிக்க வேண்டும். இது யார் சொன்னாங்க? அப்ப இதைத்தான் வந்து திமுக தரப்பிலும் காங்கிரஸ் தரப்பிலும் முஸ்லீம் லீக் தரப்பிலும் எனக்கு வைத்து வச்சாங்க. கபில் சிபல் தெளிவாக கேட்டார், ஆர்டிகிள் 14 15 14 15 இந்திய அரசியல் சட்டத்தினுடைய பிரிவின்படி அதாவது ஈக்குவாலிட்டி இருக்குது, equal before all are equal before law, இந்தியர்கள் அனைவருமே சட்டத்துக்கு முன் சமமானவர்கள். அப்ப இதே மாதிரி ஒரு சட்டம் ஏன் இந்து அறநிலையத்துறைக்கு பொருந்தாது? இஸ்லாமியர்களை மட்டும் வக்குப் செய்யறதுக்கு 5 வருடம் நீங்க நிரூபிக்கணும் என்று சொன்னால் இந்து அறநிலையத்துறைக்கு ஒரு இந்து சகோதரன் வந்து என்ன செய்யணும்? 5 வருஷம் வந்து அப்படி அப்படி இருக்கா, சீக்கிய குருத்துவாராக்கு இருக்கா சொல்லி கேள்வி கேட்கும் போது இந்த கேள்வியை சஞ்சய் அவர்கள் வந்து நீதியரசர், உச்ச நீதிமன்ற நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் துஷார் மேத்தாட்ட கேட்கிறார். அவர்தான் அவர் பதில் சொல்லணும். ஒன்றிய அரசுடைய சார்பாக வந்த சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்களே, நீங்க சொல்லுங்க கேட்கும் போது பர பர முடிக்கிறார். யாரு பதில் சொல்றா? கிரண் ரிஜிஜு பதில் சொல்றார். எங்க கிரண் ரிஜிஜு பார்லிமெண்ட்ல வச்சுட்டு அந்த சட்டத்தை நிறைவேற்றினார, அவர் பதில் பேசுறார். எப்படி? நாங்கள் பார்லிமெண்ட் 2 அவையிலும் நாங்க சட்டம் நிறைவேற்றிருக்கோம், உச்ச நீதிமன்ற நீதிபதி இப்படிலாம் கேள்வி கேட்காரு நேத்து. உடனே இன்னைக்கு பதில் சொன்னாங்க. இன்னைக்கு பதில் சொன்னாங்க, நீங்க சட்டம் நிறைவேற்றலாம், ஆனால் அந்த சட்டம் அன்கான்ஸ்டியூஷன், கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று எங்கள்கிட்ட வழக்கு வறுமையானால் நாங்கள் விசாரிப்போம், அது நாங்க தீர்வு சொல்லுவோம் என்று சொல்லிவிட்டு நீங்க எப்படி 2 பேரை வந்து இஸ்லாமிய அல்லாதவர்களை எப்படி வக்கு போல போடலாம், இதே இது வந்து மத்த மதங்களுக்கு பொருந்தாதான்னு கேட்கிறாரு. அப்போ இந்த துஷார் மேத்தா சொலிசிட்டர் ஜெனரல் வந்து அவர் என்ன வந்து முழு சங்கியா இருப்பான்னு நாங்க எதிர்பார்க்கல. அவர் அப்படியே அமித்ஷா பேசினா அப்படின்னு அந்த மாதிரி பேசினாருங்க. நீதிமன்றத்துல என்ன சொன்னாரு? நீதியரசர் அவர்களே, நீங்க இந்த வழக்கை விசாரிக்க முடியாம போனோம். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எவ்வளவு திமிரான வாதம்.
ஓ,
அதனாலதான் வந்து சஞ்சய் கண்ணா வந்து கொந்தளிச்சிட்டாப்ல.
மிரட்டலா? என்ன சொல்றீங்க? மிரட்டுற மாதிரி இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இருக்குது.
ஆமா, நீங்கள் வந்து விசாரிக்க கூடாது. அப்ப வந்து சொல்றாரு, நாங்கள் 3 பேர் நீதிபதிகள் இருக்கிறோம், நாங்கள் மதங்களுக்கு அப்பாற்பட்டு உட்கார்ந்திருக்கிறோம், நீதியரசராக அந்த சீட்ல நாங்க உட்காரும் போது எங்களுக்கு மதம் கிடையாது என்று கண்டித்தார். அப்ப இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல காரசாரமான வாதங்கள்.
ஓ.
அது மட்டும் இல்லாம வக்குபுடைய போர்ட்ல வந்து 2 பேர் நியமிக்குன்னு சொல்றீங்க, மத்த இந்துக்களுக்கு ஒண்ணு கிடையாது. அந்த 2 பேரை வந்து எந்த அடிப்படையில சொல்றீங்க? ஏற்கனவே இருக்க ஸ்டேட்டஸ் எதுவும் பிரச்சனை உங்களுக்கு இருக்குதா அப்படி கேட்கும்போது பிரச்சனைகளை அடுக்க வேண்டியதானே. அடுக்கடுக்காக வந்து நீங்க வந்து அப்ப என்ன சொல்றாங்க, திருச்செந்தூர் ஒரு பெரிய கிராமத்தையே என்ன செய்றாங்க இவங்க வந்து வக்குபன்னு சொல்றாங்க. யாரு சொன்னா? அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்குது. அதுக்காக ஒரு சட்டத்தை போட்டு சட்டத்தை கொலாப்ஸ் பண்ணுவீங்களா என்ற கேள்விக்கு பதில் இல்லை. கலெக்டர் எப்படி இன்வால்வ் ஆவார்? பதில் இல்லை.
ஓகே ஓகே.
அது மாதிரி பெண்களுக்கு
இறுதியாக எந்தெந்த விஷயங்களுக்கு அந்த அதாவது அந்த அந்த வக்குவா திருத்த சட்டங்களுக்கு எந்தெந்த விஷயங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு?
உதாரணமாக முஸ்லிம் அல்லாதவர்களை இந்த வக்குப் வாரியத்தில் நியமிக்க கூடாது, அதுக்கு தடை ஒண்ணு.
ஓகே. ம்.
ரெண்டாவது, எந்த வக்குப் சொத்தையும் ஆக்கிரமிப்பு, இது வக்குப் சொத்து இல்லை என்று எந்த ஒன்றிய அரசோ மாநில அரசுகளோ டிக்ளரேஷன் பண்ணக்கூடாது, அதை அறிவிக்க கூடாது, பழைய நிலையே தொடரும்.
ஓகே.
இது ரெண்டு.
ஓகே.
ரெண்டாவது, அன்கான்ஸ்டியூஷன் வார்த்தை சொன்னாங்க.
ம்.
ரைட் டு, அதாவது ஆர்டிகல் 25, 26, 28, 25, 26, 28 பிரிவின் கீழ் ஒருவர் தன்னுடைய மதத்தை பின்பற்றவும் பிரச்சாரம் செய்யவும் அது வழிபடவும் அவங்களுக்கு உரிமை இருக்கிறது.
ம்.
அந்த அடிப்படையில் அதுல கை வைக்க கூடாது. இதையெல்லாம் சொல்லி புதிய நியமனங்கள் இல்லை என்று தடை விதித்திருக்கிறார்கள்.
ஓ.
நாம என்ன சொல்றோம், இதையெல்லாம் தாண்டி இந்த சட்டமே ஒப்பேறாது, இந்த சட்டமே வங்காள விரிகுடா கடல்ல வீசி எறியப்பட வேண்டும்.
ம். ம்.
இதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கு.
ம்.
நிச்சயமாக வீசி எறியப்படும். இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அன்கான்ஸ்டிடியூஷனல்.
ம். ம்.
இறுதியா சொல்ற, பெண்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்க.
ம். ம்.
கொஞ்சமா வைக்க வேணாம் துஷார் மேத்தா அவர்களே, பெண்களுக்கு வந்து இது என்ன வருது, பெண்களோட உரிமை எங்க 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 வருதுன்னு கேட்டேன்.
ம். ம்.
குஜராத்ல 2002 கலவரம் செய்து பட்டப்பகல்ல வெட்ட வெளிச்சத்துல நிறை மாத கர்ப்பிணியா இருந்த முஸ்லிம் பெண்களுடைய வயிற்றை கிழித்து சூலாயுதத்தால் சிசுவை குற்றி வெளியே எடுத்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய கும்பல் சொல்கிறது, நாங்க வக்குப் வாரியத்தை பெண்களை வந்து நியமிக்க சொல்றோம். பெண்கள் இல்லையா?
ம். ம்.
பெண்களே வக்குப் வாரியத்தை இல்லையாங்கிற. பெண்கள் இருந்திருக்கிறார்களே, சேர்மனாக இருந்திருக்கிறார்கள், உயரிய பதவி இருக்கிறார்கள், CEO இருந்திருக்கிறார்கள், மெம்பரா இருந்திருக்காங்க.
ம்.
பதர் செய்யது யாரு?
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருந்தாங்கல்ல, சேர்மனாக இருக்க இல்லையா?
ம். ம்.
அப்ப பாத்தீங்கன்னா முஸ்லீம் லீக்குடைய பெண்கள் எல்லாம் இருக்கவில்லையா?
ஓகே.
இன்னுமே இன்றைக்கு கூட 2 பேர் இருக்காங்களே, மெம்பராக இருக்கிறாங்களே. அப்ப என்னன்னா இவ புழுகு மூட்டை.
ம் ம்
இது முதல்ல சட்டத்தின் அடிப்படையில பெரிய பிரச்சனை.
ம்
விடுக்கு புடி கேள்வி கேட்கிறார். அவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு சுவாமிநாதன் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவ் கண்ணா அவர் வந்து இன்றைக்கு கடுமையான கேள்வி, ஒவ்வொரு பெட்டிஷனுக்கு நச்சு நச்சு நச்சுன்னு கேட்டாங்க.
ம்.
என்ன எம்பவர்மெண்ட் பண்ணிருக்கீங்க, என்ன எபிசியன்ஸ் பண்ணிருக்கீங்க, என்ன டெவலப் பண்றது உங்க இதை சொல்லுது. ஒண்ணுக்கு பதில் இல்லைங்க, ஒரு கேள்விக்கு உருப்படியான பதில் இல்லைங்க.
ஓ ஓ.
நாங்க பார்லிமெண்ட்ல பேசிட்டோம், பார்லிமெண்ட் பேசிட்டோம். இப்போ பார்லிமெண்ட்ரி ஜாயிண்ட் கமிட்டியில நீங்க ஏன் விசாரிக்கல கேள்வி கேட்டாங்களா இல்லையா? பார்லிமெண்ட்ரி ஜாயிண்ட் கமிட்டில இதை டிஸ்கஸ் பண்ண வேண்டியதுதானே.
ம் ம்
ஏன் வந்து திமுக வந்து அதாவது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவர்கள் எல்லாம் போட்டாங்க, ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க கேட்டாங்க, அதுக்கு பதில் இல்ல.
ம்.
இப்படி அடுக்கடுக்கான எந்த கேள்விக்கு பதிலான காரணத்தால் இடைக்கால தடை என்று நீதியரசர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு தந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்.
இது ஒட்டுமொத்த தடையாக வர வேண்டும். மக்கள் மன்றத்துல வந்து இதை என்ன செய்வோம், கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நமக்கு அளித்திருக்கிறது. இடைக்கால தடை போல நிரந்தர தடை வேண்டும் என்று நம்ம என்ன செய்யறோம், விரும்புகிறோம், கோருகிறோம்.
விஜயோட மனு விசாரிக்கப்படுதா? அதுல
எது
விஜயோட மனு விசாரிக்கப்படுதா? தமிழக வெற்றி கழகம்.
ஆக்சுவலா விஜய் அவர்களுக்கு ஆஜராகிய அபிஷேக் மனு சிங்வி அவர் பல கேசுகளுக்கு வந்து என்ன செஞ்சாரு, ஆஜரானார்.
ம் ம்.
அது போலதான் நம்முடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்களும், அதாவது ஒரு மூத்த வழக்கறிஞர் தானே பல பேர் கேஸை கொடுப்பாங்க. அதே மாதிரி தவெகவும் வந்து ஒரு கேஸ் கொடுத்திருக்கு, உண்மை.
ஓ.
டிஸ்கஷன் எல்லாம் போயிட்டுது. ஏன் சித்தார்த் ருத்ரா இருக்கிறார் போங்க, நம்ம ஸ்ரீமதி வழக்கில வந்து நமக்கு வழக்காடி தந்த சித்தார்த் ருத்ரா இருக்கிறார்.
ம் ம். ஆமா ஆமா.
அப்ப எங்க வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், அண்ணா வில்சன் இருக்கிறாரு.
ஓ ஓ. ம் ம்.
இப்படி பல வழக்கறிஞர்கள் குழுவாக இருந்து ஒரு 25-30 மேற்பட்ட வழக்கறிஞர் நின்று நீ பார்த்திருப்பீங்க.
சரி சரி.
ஆனா பேசுனது யாருன்னா மூத்த வழக்கறிஞர் வந்து கபில் சிபல் தான் பேசுறாரு.
Okay okay
தவெகவுடைய பெட்டிஷன் வந்தது, அவர்களும் வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க பெட்டிஷனை போட்டுருந்தாங்க, உண்மைதான்.
okay
இதை நம்ம வந்து கட்சி பாகுபாடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பார்த்தா பவர்ஃபுல் petition யாருன்னா அசதுதீன் ஓவைசி.
okay
அசதுதீன் ஓவைசி வந்து அவருடைய அரசியல் நிலைப்பாடு நமக்கு நிறைய மாற்றம் இருக்குது.
okay.
ஆனால் அவருடைய ஆர்குமெண்ட் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தது.
ம் ம்.
அதுக்காக உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸை போட்டாங்கிறதுக்காக நாம இப்ப என்ன செய்ய முடியாது, அவங்க செய்யறது எல்லாமே சரி என்று சொல்ல முடியாது. பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
Okay okay
விஜய் கட்சி வந்து நிச்சயமாக அந்த வக்குப் திருத்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க, அவங்களோட கேஸ் வந்துச்சு, உண்மையிலேயே பாராட்டுறோம், அது மாற்று கருத்து அல்ல, அதுவுமே வந்தது.
okay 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 okay
Abhishek மனு சிங்வி வந்து பல இதுக்கு ஆஜரானார்.
ஓகே. இது வந்து வெறும் அரசியல் கட்சிகளின் வழக்கு தொடுத்தல் மட்டுமல்ல, முக்கியமாக இஸ்லாமியர்கள் சொத்துக்களை முழுக்க முழுக்க நீங்க கூட முதல் வரியிலே சொன்னீங்க, இது வந்து திருத்த மசோதா இல்ல திருட்டு மசோதான்னு சொன்னீங்க. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு சஞ்சீவ் கண்ணா கூட பல விஷயங்களை வந்து ஒதுக்கி இருக்கிறது தெரியுது, தடை வச்சுக்க தெரியுது. இடைக்கால தடைங்கிறது முழுக்கால தடையாக வரவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் கருதுகிறேன். உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய வாத புரிதல்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறோம்.
நன்றி.